கிழவி, இப்ப எனக்கு செஞ்சு தர போறியா இல்லையா? செஞ்சு தரணும்னா பாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், மண்டையை உடைச்சு விட்டுறேன். செஞ்சு கொடு கிழவி.
இல்லை குட்டி கருவாயா, என்னெல்லாம் மனசுல நினச்சிட்டு இருக்க? என்னால் இப்படிலாம் செஞ்சு கொடுக்க முடியாதுல. பேச்சாட்டு அமைதியா இல்ல. காசு இருக்கப்போ உனக்கு நல்ல சாப்பாடா செஞ்சு தரேன், அமைதியா இல்ல பேச்சாட்டு.
நான் தான் இந்த பொருள் கொடுத்துட்டேன்ல பாட்டி, அப்புறம் என்ன பாட்டி எனக்கு செஞ்சு கொடு. எனக்கு ஆசையா இருக்கு, பக்கத்து வீட்டுல எல்லாம் திங்கிரியா வச்சுக்கிட்டு எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குல்ல.
இல்லை என்னல உன்னையோட ஓத்திரமா இருக்காது குடும்பத. ஐயோ என் மண்டை மண்டையில எரிஞ்சது யாரு? தக்காளியை விட்டு.
அண்ணா தக்காளி விட்டு இந்த கிழவி தான் மண்டையில எரிஞ்சிச்சண்ணா, அதுதான் என்னன்னு கேட்கணும். நீ பாருண்ணா, அப்பா வந்து என் கூட வாரியான்னுட்டே இருக்குது. எனக்கு பிடிச்ச சாப்பாடு கேட்டா செஞ்சு தர மாட்டேது அண்ணா, நீயாச்சும் கொஞ்சம் சொல்லு அண்ணா.
என் கிழவியே, என்னதான் ஆச்சு உங்களுக்கு? என்னால் நிம்மதியாக தூங்க கூட முடியல. எல்லாம் தக்காளி வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனையா? சொல்லி தொலைங்கிறேன். பேரண்டி இவன் பண்றது பாருல, ஒரு தக்காளி எங்கிட்ட வந்து புடுங்கிட்டு வந்து போட்டு அதை வச்சு தக்காளி சோறு செஞ்சு கொடுன்னு உயிரை எடுக்கிறாள். அப்புறம் வந்து ஒரு தக்காளி வச்சு என்னெல்லாம் தக்காளி சோறு செய்யறது? அதான் காய்ச்சி இருக்கப்ப செஞ்சு தரேன்னு கேட்க மாட்டேங்கிறாள். ஒரு தக்காளி இருக்குல்ல செய்ய செய்யு முகத்திரியம் பண்றியா? ஒரு தக்காளியை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாள். அதனால தக்காளி பிடிக்கும் அவங்கள தூக்கி போட்டேன். நீ செஞ்சு கொடுக்கறதெல்லாம் சரிதான், அதுக்கு எதுக்கு ஏன் மேல தக்காளி தூக்கி போட்டேன்? நானா உங்களுக்கு கிடைச்சேன்? இனிமேல் என் மேல தூக்கி போட்டீங்க அம்புட்டு தான் பார்த்துக்கோ உங்களுக்கு. இந்த குட்டி கருவாய் எப்ப பார்த்தாலும் வடையில இருக்க மிளகா மாதிரி அப்பப்ப வந்து என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறியா. குட்டி கருவாயா அமைதியா இருந்துக்க, நான் போயிட்டு வரேன். ஆஹா, முத போனியே நம்ம தடி என்னன்னா ரொம்ப நல்ல சகுனமா இருக்கே. சரி சரி போவான். தடியனே.
என்னடா கருவாயா, எப்படா நீ கண்டாக்டரான? எப்படின்னு எனக்கே தெரியல, ஆச்சரியமா இருக்கு. நீ ஏன் ஒரு டுபாக்கூர் பார்ட்டி, எப்படி உனக்கெல்லாம் கண்டாக்டர் வேலை கொடுத்தாங்க? பரவாயில்லையே, நீ கூட ஏமாளித்தனமா இருப்பேன்னு பார்த்தா ஒரு கவர்மெண்ட் வேலையை வாங்கி புட்டேல. பரவாயில்ல பரவாயில்ல.
தடியனே, அது கண்டாக்டர் இல்லனே, கண்டக்டர்னே. சரி சரி, நீ எந்த ஊருக்கு போறேன்னு சொன்னேன்னா அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் கொடுக்க முடியும். எந்த ஊருக்கு போறேனே? கண்டிப்பா நீ தூரமா இருக்க ஊருக்கு தான் போவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, எந்த ஊரு?
ஏ கருவாயா, இங்க இருந்து ஆத்தூருக்கு போகணும்டா, எவ்வளோ டிக்கெட்னு பார்த்து சொல்லு.
இங்க இருந்து ஆத்தூர் போறதுக்கு முந்நூறுபா ஆச்சுனே. டிக்கெட் எடுத்துட்டு உக்காரு, புரியுதா? இது பிரைவேட் பஸ்னால கொஞ்சம் காசு கூட தான் இருக்கும்.
சரிடா கருவாயா, இந்தா பணம், இந்தா நான் டிக்கெட் எடுத்துட்டேன் சரியா?
தடியனே, கொஞ்சம் அங்கிட்டு திரும்பி உக்காரு. நானா வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ அந்த பொம்பளைய பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்கிற. தயவு செஞ்சு அங்கிட்டு திரும்பி உக்காருனே, பார்த்தா அடிச்சு போட போறாளுங்க. ஏ பாட்டே பாட்டே, எவ்வளோ நேரம் உன்னைய கூப்பிடுறது? காது கேட்குதா இல்லையான்னு தெரியலையே. ஐயோ, நானும் விஜய் சேதுபதி மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே தான் கிடக்குறேன், இது நயன்தாரா மாதிரி திரும்பி உட்காந்துக்கிட்டே இருக்குதே. ஏ பாட்டியே.
அடடா, எனக்கு காது கேட்காதுப்பா, ஏதோ பின்னாடி கை வச்ச மாதிரி இருந்துச்சு, அதனால தான் திரும்பினேன். என்ன கண்ணு வேணும்? எனக்கு காது கேட்காது, கொஞ்சம் சைகையில் சொல்லு.
எனக்கு சைகையிலெல்லாம் சொல்ல தெரியாது, வாயை பார்த்து கண்டுபிடி. டிக்கெட் எடு, டிக்கெட்டு. ஊருக்கு போகணும்ல, டிக்கெட்டு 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 டிக்கெட்டு.
என்னது விக்கெட்டா? அடடா, கிரிக்கெட்டில் விக்கெட் விழுந்துருச்சாப்பா. ரொம்ப கவலையான விஷயந்தான். ஆனால் ஊருக்கு போய் தான் பார்க்கணும். நான் ஊருக்கு போய் பார்த்துக்கிறேன்னு இப்போதைக்கு நீ சொல்ல தேவையில்லப்பா, நீ பேசாட்டு போ.
இந்தாப்பா, எனக்கு ஒரு மயிலாப்பூருக்கு டிக்கெட் போட்டுருந்தா.
இந்த கிழவி என்ன வேணும்னே டிக்கெட் எடுக்காம போகணும்னு இப்படி பண்ணுதான் தெரியலையே. உண்மையில காது கேக்குதா இல்லையான்னு தெரியல. இதுகிட்ட போறான்னா அதுக்குள்ள அவன் வந்துருவேன் பார்த்துக்க. பேசாட்டு நம்ம இங்கிட்ட கிளம்பி போயிடுறதா நல்லது. நல்ல வேலையா போச்சு. ஒரு ஐநூறுரூவா வச்சு வருமானம் பார்த்தோமே, இதுவே போதும், நம்ம கிளம்புவோம்.
டிக்கெட்டு டிக்கெட்டு டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காரலாம். டிக்கெட்டு டிக்கெட் எடு. என்ன லந்தா இப்பதான் வந்து டிக்கெட் கொடுத்துட்டு போனா அதுக்குள்ள டிக்கெட்டு டிக்கெட்டுங்கிற? போடா மொத, பேசாட்டு போறியா என்ன சொல்ல? போ. பஸ்ஸுக்கு ஒருத்தன் இப்படி வந்துட வேண்டியது டிக்கெட்டு டிக்கெட்டு கூட்டு ஆளையும் சட்டையும் பாரு. போடாங்கிட்டு கரடிக்கு கலர் சட்டை போட்ட மாதிரி. ஹலோ, என்ன மரியாதை இல்லாம பேசுற? மரியாதை இல்லாம பேசுற வாய் அடிச்சு ஒழுங்கா திரும்புடா இல்லடா. அடே அடே திரும்புடா. அடே குண்டு பையில திரும்புடா. டிக்கெட் எடுறா, டிக்கெட் எடுறா. எருமை மாட்டு பையில டிக்கெட் எடுறா. அடடாடா, என்ன விட மாட்டேங்கிறியே. நான் இப்பதானே ஒருத்தன்ட்ட டிக்கெட் எடுத்தேன்னு சொல்றேன், விட மாட்டேங்கிற. வேணும்னா அங்க ரெண்டு பொம்பளைங்க உட்காந்துருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கூட கூப்பிட்டு கேளு. டிக்கெட் அவங்களும் தான் எடுத்திருக்கிறாங்க. என்னம்மா டிக்கெட் எடுத்தீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? டிக்கெட் மேன் நான் இங்க இருக்கும்போது வேற எவன்ட்ட போய் டிக்கெட் எடுத்து வச்சுக்க? இந்த பஸ்ஸோட டிக்கெட்காரே நான் தான். அட என்னப்பா சொல்ற? இப்பதானே ஒருத்தன் டிக்கெட் மேன் ஒருத்தன் வந்தியான், அவன் கூட கொஞ்சம் கண்ணங்கரேன்னு இருந்தியானே. அவன் தான் இப்போ டிக்கெட்டு காசு கேட்டியான். எனக்கு காது கேட்காதுன்னு சொல்லி நான் சமாளிச்சு புட்டேன் பார்த்துக்க. நல்ல வேலையா போச்சு, நான் டிக்கெட் எடுக்கலப்பா.
ஐயோ, நான் முந்நூறுபா கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டேனே. அப்போ நீங்கள் தான் அந்த ஆளு பஸ்ஸுக்குள்ளே விட்டுருக்க கூடாது. அவன் பார்க்க நல்லா ஐம்பது வயசு கிழவே மாதிரி தான் இருந்தியா. அப்போவே நினச்சேன் மூஞ்சி திருட்டு மூஞ்சியா இருந்தப்பயே.
என்னம்மா பண்ணி தொலைச்சுக்கோங்க. எனக்கு என் டிக்கெட்டோட தான் நீங்கள் பஸ்ஸில் போகணும் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இங்கேயே இறக்கிடுவேன், இல்லைன்னா பாதியிலே போகிற வழியில இறக்கி விட்டு போயிடுவேன் பார்த்துக்கோங்க. ஐயோ, நான் பஸ்ஸிலே வரல, ஆளை விடுங்கப்பா. திருப்பி இரநூறுவா கொடுத்து நான் ஊருக்கு போகிறதுக்கு நான் என் ஊருக்கே கிளம்புறேன், ஆளை விடுங்க. நான் என்ன தானே பண்ணுவேன், என் வாழ்க்கையே இப்படி ஆகிப்போச்சு.
அட என்ன இந்த கிழவி லூசு மாதிரி வீட்டு முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது? எதுவும் லூசு எதுவும் பிடிச்சிருக்குமோ என்னன்னு தான் போய் பக்கத்துல கேட்போம். இந்த ஆளுக்கு அழுதுகிட்டு இருக்கே இந்த கிழவி. பாட்டியா பாட்டியா, என்னாச்சு பாட்டியே? எதுக்கு இப்படி வீட்டு முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற? என்னாச்சுன்னு சொல்லு பாட்டி.
என்ன கருவாயா பண்ணுறது, எனக்கு வாழவே பிடிக்கல கருவாயா. ஏதோ வாழணுன்றதுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் கருவாயா. என் வாழ்க்கை இப்படி ஆகுதே, என்னதான் பண்ணுறது?
வாழ பிடிக்கலன்னா செத்துற வேண்டியதானே. எதுக்கு அப்படி கஷ்டப்பட்டு வாழ்ற பாட்டியே? பேசாட்டு போய் செத்துரு. ஆ சும்மா சொன்னேன் பாட்டியே, நீ கோச்சுக்காத. நமக்கு அப்படிதான் தோணும். நம்ம கஷ்டப்பட்டு இந்த உலகத்துல வாழ்ந்துதானே ஆகணும்.
பரவாயில்ல கருவாயா, நீ ஏதாவது எனக்கு கொஞ்ச நேரமாவது வந்து ஆறுதல் சொல்கிற. சரி சரி, எனக்கு அந்த நாயை மட்டும் இங்கனக்குள்ளே அனுப்பிச்சி விட்டு போயிரு என்ன. அந்த நாயை நான் அப்பா வந்து கூப்பிட்டுருக்கேன், இங்கே வரவே மாட்டேங்குதுடா. கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டு போய் என்ன.
ஏ பட்டுக்குட்டி நாயே, போ பாட்டிட்ட போ, பாட்டிட்ட போட சாமி. அச்சோ நக்காதடி குட்டிமா, போடி பாட்டிக்கிட்ட. சரி சரி, பாட்டிக்கிட்ட போடா, பாட்டிக்கிட்ட போ என்ன.
ஐயோ கருவாயா, அந்த நாய் நக்குச்சுன்னா விஷம் ஏறுன்னு சொல்லுவாங்களேடா. இது வரைக்கும் நாலு பேரை நாய் அந்த நாய் நக்குனால விஷம் ஏறி இருக்கு பார்த்துக்க. நான் தான் அதை விஷத்தை முறிக்கிறதுக்கு ஒரு மருந்தை கொடுத்துக்கிட்டு கிடக்குறேன்.
உன்னையும் நக்கி பிடிச்சா ஒழுங்கா ஐநூறுரூவா கொடுத்து அந்த மருந்தை வாங்கிட்டு போயிரு. இல்லைன்னா உனக்கு பார்த்துக்க என்ன ஆகும்னு நீயே யோசிச்சு பார்த்துக்க. கிளவியா, நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், வீணா என்னை வம்புல இழுத்து விடுறியா? அப்படிலாம் கிடையாது. இந்த நாயை பார்த்தா அப்படிலாம் தெரியலையே, நல்லா சுத்தமாக இருக்க நாய் மாதிரி தான் இருக்குது, ஊசி போட்டு நல்லா வச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த நாய் அப்படிலாம் பண்ணாது கிளவியே. பேசாட்டி என்னை குழப்பாத, நான் வீட்டுக்கு போகிறேன். போ போ வீட்டுக்கு போ. அதுக்குள்ளே நீ வெறி பிடிச்சி மற்றவங்கள கடிக்காமல் இருந்தால் சரி. எதுக்கும் உன் தம்பியும் உங்கள் அப்பாயும் பார்த்து இருந்துக்க சொல்லு. நைட் ஆனால் வெறி பிடிச்சி அவங்களையும் கடிச்சு போட்டாலும் கடிச்சு போட்டுருவேன். ஐநூறுரூவா பார்த்துட்டு என்கிட்ட மருந்து வாங்காமல் போகிற, நாளைக்கு நீ ரொம்ப கஷ்டப்பட போகிற போ. ஐயோ என்னைய குழப்பி விடுதே. ஐநூறுரூவா பெருசா நம்ம உயிர் பெருசான்னு பார்க்குறப்ப நம்ம உயிர் தான் பெருசு. பேசாட்ட அந்த பஸ்ஸில் அடிச்ச காசை இங்கேயே கொடுத்துருவோம். ஆ இதான் கிளவி ஐநூறுரூவா போய் எடுத்துட்டு வா அந்த மருந்தை. இந்த கருவாயா இதை எடுத்துகிட்டு போயின்னா இதை போய் காலை நல்லா தடவு, ஒரு தடவை தடனாலே விஷமெல்லாம் முறிஞ்சு போயிடும். போவாப்பா என்ன? ஆமா என்ன இது பார்க்கறதுக்கு தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்குது. தேங்காய் எண்ணெயே தான் இது. கருவாயா அது தேங்காய் எண்ணெய் உருவத்தில் இருக்கிற மருந்துடா. அதை உன் காலில் போட்டால் சரியாக போயிடும். தாராளமாக போடலாம் போ. இதோட உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ சந்தோஷமா வீட்டில் போய் விளாடு போ. கடவுளே கடவுளே, பேசாம போயிருந்துருக்கலாம், தேவையில்லாம நின்றுட்டோமோ. ஆளை பாரு, எத்தனை தடவை நீ ஏமாத்திருப்ப. இன்னைக்கு நான் உன்னை ஏமாத்திட்டேன் பாத்தியா? என் நாயை வச்சு நான் உன்னைய பார்த்துக்கிட்டேன், நல்ல வேலையா போச்சு.
வாங்கம்மா வாங்க, ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டா ஆயிரம் ரூபாய். நான் சொல்ற பொருளை பார்த்துக்கிட்டே நீங்க அந்த இதை சாப்பிட்டா போதும், ஆயிரம் ரூபாய் பரிசு. வாங்க வாங்க, போட்டியில கலந்துக்கோங்க. நான் சொல்ற பொருளை நீங்க பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா போதும், உங்களுக்கு கண்டிப்பா ஆயிரம் ரூபாய். ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸ் கரெக்டா அளவோட தான் நான் தருவேன். மற்றபடி நான் கூடையெல்லாம் தர மாட்டேன். கண்டிப்பா நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்குது.
ஏண்டி லலிதா, நீ தான் ரொம்ப பஞ்சத்தில் வாடிக்கிட்டு இருக்கலடி. பேசாத இந்த போட்டியில் கலந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போக வேண்டியதானே? அவன் தான் ஓப்பனாக சொல்லிவிட்டான்ல, நான் எந்த ஒரு அளவும் பெருசாகவும் வைக்க மாட்டேன், குறைச்சி வைக்க மாட்டேன், நார்மலான அளவு தான் கொடுக்குறேன்னு. அப்புறம் நீ போய் கலந்துக்க வேண்டியதானடி. எப்போ கிழவி, இவ ஏதாவது தில்லுமுள்ளி பண்ணி ஜெயிச்சு புடுவியா, அப்புறம் நான் தான் இது பண்ணி உக்காந்துருக்கணும் பார்த்துக்க. ஆயிரம் ரூபா நான் இழக்க தயாரா இல்லப்பா. இவன் அப்படிதான் ஏதாவது ஒரு ஃப்ரைட் ரைஸ் போட்டு தரேன்ட்டு நிறையா போட்டு தருவியான். எனக்கு வேணவே வேணாப்பா.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் சொல்ற பொருளை பார்த்துக்கிட்டே நீங்க சாப்பிட்டா போதும். மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரைட் ரைஸை நான் கரெக்டான அளவு தான் கொடுப்பேன். அதுக்கு மேலேயும் கொடுக்க மாட்டேன், குறைச்சும் கொடுக்க மாட்டேன். நான் சம அளவுல கொடுக்குறேன். கண்டிப்பா நான் சொன்னதை மட்டும் செஞ்சா போதும், நான் உங்களுக்கு கட்டாயம் ஆயிரம் ரூபாய் பரிசு தருவேன்.
சரி சரி, நான் அப்போ கலந்துக்கிறேன். எனக்கு ஃப்ரைட் ரைஸ் எடுத்துட்டு வா. நீ சொல்கிற பொருளை பார்த்துக்கிட்டே சாப்பிட நான் தயாராக இருக்கேன்.
இந்தாங்க உங்களுக்கு சுட சுட மாட்டு சாணத்தோட ஃப்ரைட் ரைஸ். இந்த மாட்டு சாணத்தை பார்த்துக்கிட்டே நீங்க ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும். இதுதான் போட்டியே.
ஐயோ என்ன இது வாடை அடிச்சுக்கிட்டு கிடக்குமே, இதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாதுப்பா. எப்படி இந்த மாட்டு சாணத்தை பக்கத்தில் வச்சுட்டு இதை பார்த்துக்கிட்டே சாப்பிட முடியும்? யாராக இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்காதா? நீங்கள் இதை எடுங்க முத, நான் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் சாப்பிட்றேன். ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டா போதும்ல, நான் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் சாப்பிட்றேன். இல்லை தடியா, என்னல இது மாட்டு சாணி எடுத்து பக்கத்தில் வச்சா யாருக்கெல்லாம் சாப்பிட தோணும்? உனக்கு மனசாட்சி இருக்கா இல்ல? ரெண்டு சாணி கூட வச்சிருக்கிற, இதை பார்த்துட்டு மனசு சாப்பிட முடியுமால? இல்லை நீ தும்பியால முத எடுத்து.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. போட்டியோட ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். நான் சொன்னபடி நீங்க செஞ்சாதான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய், இல்லைன்னா நீங்க எனக்கு ஆயிரம் ரூபாவை கொடுங்க. நான் தான் ஆரம்ப கட்டத்திலே சொன்னேன்ல, நான் சொல்ற பொருளை பார்த்துக்கிட்டே சாப்பிடணும்னு. ஃப்ரைட் ரைஸ் அதே அளவு தானே வச்சிருக்கேன். நான் எந்த போலி ஆட்டமும் பண்ணலையே.
ஐயோ எனக்கெல்லாம் வேணாப்பா, என்னால் சாப்பிட முடியாது. நான் ஆயிரம் ரூபாவே கொடுத்துட்டு போயிடுறேன். இதை பார்த்து சாப்பிட்டுட்டு நான் வாந்தி எடுக்கிறதுக்கு நான் சாப்பிடாம இருந்துக்குவேன்.
கருவாயன் வந்துட்டே வந்துட்டே போட்டிக்கு போட்டிக்கு நான் வரலாமா? போட்டிக்கு நான் வரலாமா?
ஏ கருவாயா வேணாம்ல சொன்னா கேள்ல, இது ரொம்ப விபரீதமா இருக்குல்ல.
ஆ வாய முடுங்க வாய முடுங்க, இங்க நடந்த எதுவுமே சொல்லக்கூடாது. இந்த போட்டியோட நிபந்தனை அது கூட. கருவாயா, நீ தாராளமா போட்டியில கலந்துக்கூடா, கண்டிப்பா நீ ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. போட்டி என்ன தெரியுமா, நான் என்ன பொருள் சொல்றேனோ அதை பார்த்துக்கிட்டே நீ இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிடணும். அளவாதான் உனக்கு ஃப்ரைட் ரைஸ் கொடுப்பேன் பாத்துக்க.
இவ்வளவுதானா? இதெல்லாம் கருவாயனுக்கு துசுப்பி மேட்ரு. நீ எடுத்துட்டு வா, நான் சாப்பிட உட்கார்றேன், பாத்துக்கலாம். நீ சொல்றத பாத்துக்கிட்டு நான் சாப்பிட தயாரா இருக்கேன்.
இந்த கருவாயா உனக்காக சுட சுட மாட்டு சாணத்தோட ஃப்ரைட் ரைஸ். இந்த மாட்டு சாணத்தை பார்த்துக்கிட்டே தான் நீ இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிடணும் பாத்துக்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல, சாப்பிடு.
ஓஹோ, இதுதான் விஷயமா? இந்த ட்ரிக்கை வச்சு எல்லாத்துக்கிட்டையும் காசு பிடுங்குறியா? இப்ப பாடுறா நான் என்ன பண்றேன்னு. தட்டை தூக்குறேன், அங்கிட்டு போறேன். மொத ஆகா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கே. ஆ, மாட்டுச்சாணி கண்ணில் தெரியுதே, பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்றேன், ஞாபகத்தில் இருக்கட்டும் என்ன. ஆஹா, சூப்பரா இருக்குப்பா. இந்த தடியனே ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டே பாத்தியா? எனக்கு ஆயிரம் ரூபா பரிசு தொகை ஏடு.
ஏலே, நான் பெஞ்சில் வச்சிருக்கப்ப நீ எதுக்குள்ள தூக்கிட்டு கீழே போற? அதை தானே உட்காந்து பார்த்துக்கிட்டே சாப்பிடணும்னு சொன்னேன். நீ எப்படி கீழே போய் உட்காந்து சாப்பிடுவ? அதெல்லாம் தெரியாது, இது போங்காட்டம் பார்த்துக்க.
என்ன நீ என்னன்னே சொன்ன? அந்த சாணியை பார்த்துக்கிட்டே சாப்பிடணும் இதுதானே சொன்னேன். நான் தூரமாக உட்காந்தாலும் அந்த சாணியை கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு தானே இருந்துச்சு. அப்போ நான் அதை பார்த்துக்கிட்டே தானே சாப்பிட்டேன். அப்போ நான் தானே போட்டியில் ஜெயிச்சேன். காசைடு எப்படியே நீ கெட்ட வேணா, நான் உன்னோட அப்பன் ஞாபகத்தில் இருக்கட்டும்.
பாத்தியடா, என் மூளையாண்டிக்கிட்டே வந்து உன் வேலையை கட்டுறியாக்கும். என் மூளையாண்டி எப்பவும் மூளையாண்டி தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.